நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம். ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள தூபபீடத்திலிருந்து எழும்பும் புகை ஜெபத்தை குறிக்கிறது. அதன் தொடர்பாக மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் உள்ள பரமண்டல ஜெபத்தை குறித்து நாம் இப்பொழுது ஆராய்ந்து வருகிறோம். இதில் அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்ற வாக்கியத்தை நாம் இப்பொழுது ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். இதில் கர்த்தர் அன்றன்றும் நம்மளுடைய தேவைகளுக்கு, நம்மளுடைய ஆகாரம் மட்டுமல்ல, அன்றன்றைய தேவைகளுக்கு நாம் கர்த்தரை நோக்கி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதாவது பொதுவாக ஒரு சாதாரணமான ஒரு சொல் சொல்வார்கள், ரயில் நட்பு என்று சொல்வார்கள். நாம் ஒரு ட்ரெயினில் பயணம் செய்கிறோம் என்றால் போகும்போது நம் பக்கத்தில் யாராவது ஒருவர் உட்கார்ந்து வருவார். அவர்களோடு நாம் பேசிக்கொண்டு பழகிக்கொண்டு வருவோம். அந்த அவர்கள் இறங்க வேண்டிய இடம் வந்ததும் அவர்கள் இறங்கி போய்விடுவார்கள். நாம் இறங்க வேண்டிய இடத்தில் வந்ததும் நாம் இறங்கி போய்விடுவோம். அதுவரை மட்டுமே அந்த உறவு இருக்கும், நாம் அங்கு உட்கார்ந்திருக்கும் வரை மட்டுமே. அது போலதான் இவ்வுலக வாழ்க்கை. இவ்வுலகத்தில் பொல்லாத ஆவிகள், தீமையான மனிதர்கள் எதை செய்ய நினைக்கிறார்கள்? நிரந்தரமாக இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த பூமியே நிரந்தரமாக இருக்க போவதில்லை. இந்த பூமியில் நாம் எப்படி நிரந்தரமாக இருக்க போகிறோம்? கர்த்தர் சொல்லுகிறார், 1000 வருட அரசாட்சி இப்பொழுது வரும், அதன் பின்பாக இந்த பூமி அழிக்கப்படும், புதிய வானமும் புதிய பூமியும் படைக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு காரியம், மிக மிக ஆழமான ஒரு காரியம் என்னவென்றால், இந்த பூமியில் நிரந்தரமாக நான் வாழ வேண்டும், நிரந்தரமாக என் ஸ்தானத்தை நிலைப்பிக்க வேண்டும், நிலைத்திருக்க பண்ண வேண்டும், நான் இந்த பூமியில் என் பெயர் விளங்க வேண்டும் என்று புகழுக்காகவும் பணத்திற்காகவும் நம்முடைய சந்ததி நிரந்தரமாக இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்றும் போராடுகிறவர்கள் இவ்வுலகத்தை இழந்து விடுவார்கள். இதுதான் சத்தியம். இது வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியம். இந்த உலகம் நிரந்தரமற்றது. நாம் நிரந்தரம் இல்லாதவர்கள். கர்த்தருக்கு பிரியமாய் பரிசுத்தமாய் வாழ்ந்து கிடைப்பது போதும் என்று நிம்மதியான வாழ்க்கை வாழ்பவர்களே நிரந்தரமாக நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொண்டு புதிய வானம் புதிய பூமி உருவாகும் போது அதிலும் அவர்கள் பங்கடைந்து நிரந்தரமாக வாழப்போகிறவர்கள். அதனால் இவ்வுலக வாழ்க்கை நிரந்தரமற்றது. அதை நிரந்தரமாக இருக்க நாம் முயற்சி செய்யக்கூடாது. அது அறிவில்லாத செயல். இது வேதத்தை தியானித்தால் தெளிவாக புரியும். கர்த்தர் நம்மை எப்பொழுதும் இவ்வுலகம் நிரந்தரம் அல்ல என்பதை புரிந்து செயல்படும்படி சொல்லுகிறார். இதற்கு ஆதாரம் எங்கே இருக்கிறது என்றால், மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் அதன் முடிவில் சொல்லுகிறார், உடைக்காக கவலைப்படாதிருங்கள், உங்கள் சரீரத்திற்காக கவலைப்படாதிருங்கள், உணவுக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்? நான் இருக்கிறேன், நான் பார்த்துக் கொள்வேன், நீ ஏன் கவலைப்படுகிறாய் என்று எதிர்காலத்தை குறித்து கவலைப்பட்டு இன்றைய நிகழ்காலத்தை அழித்து விடாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, ஆகாரத்திற்காக, நம் தேவைகள் எல்லாம் நிறைவாக்கப்பட்டதற்காக நாம் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதை நன்றி சொல்லி வாழ்கிற முறைதான் சரியான வாழ்க்கை முறையாக இருக்கிறது. நாம் ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தரை சார்ந்து இருக்க வேண்டும். தேவ சித்தம் அறிந்து செயல்பட வேண்டும். நம்முடைய தேவைகளுக்கெல்லாம் கர்த்தரிடம் கேட்டு அன்றன்றும் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நாளில் கேட்டு பெற்றுக்கொண்டு ஒரு வருடம் கர்த்தரை திரும்பி பார்க்காமல் இருப்பதல்ல. நம் வாழ்க்கையில் எப்பொழுது துன்பம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் கர்த்தரை தேடி போவது. சாதாரணமான நாட்களில் அவரை திரும்பி பார்ப்பதில்லை, நினைப்பதில்லை, வேலை வேலை என்று வேலை பார்ப்பது என்று நாம் இருக்கக்கூடாது. அது அறிவுள்ள செயல் அல்ல. அன்றன்றைய காரியங்களும் கர்த்தரால் நியமிக்கப்படுகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லாவிட்டால் நேற்றிருந்த நாம் இன்று உயிரோடு இருக்க முடியாது. நேற்றிலிருந்து இன்று வரை நம் உயிரை காப்பாற்றியது கர்த்தர் தான். நாளை வரை இந்த உயிர் நம்முடன் இருக்க வேண்டும் என்றாலும் அவர் மனது வைத்தால் தான் ஆகும். அவர் இன்றைய தினத்தில் நம் ஜீவனை எடுக்க நினைத்தால் நாளை நாம் எங்கே இருப்போம்? நாளை தினத்திற்காக நாம் சேர்த்து வைக்கும் பொருள்கள், நாம் சேர்த்து வைக்கும் உறவுகள், நம்மளுடைய பெயர், புகழ் எது எங்கே போகும்? அவைகளுடைய பலன் என்ன? இன்று வரை மாம்ச ரீதியாக உலகத்தில் உழைத்து சேர்த்து வைத்த எல்லா காரியங்கள் என்ன? ஒன்றுமில்லை. ஒரு உதாரணத்திற்கு பார்ப்போம். ஒரு மனிதன் 30 வயது வரை உழைத்து ஒரு பெரிய வீட்டை கட்டி 31வது வயதில் இறந்து போனால் அதனால் பலன் என்ன? அந்த வீடு மட்டும் போகவில்லை, 30 வருட உழைப்பும் அந்த மனிதனின் உழைப்பு ஒன்றுமில்லாமல் போனது. அந்த மனிதனின் வாழ்க்கையே ஒன்றுமில்லாமல் போனது. அதனால் அந்த மனிதனுக்கு என்ன பயன்? அதனால் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் இன்று அன்றன்று உள்ள ஆசீர்வாதங்களை, நமக்கு தேவையானவைகளை கர்த்தரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள தெரிய வேண்டும். கர்த்தர் கொடுத்ததற்கு நன்றி சொல்ல நாம் தெரிய வேண்டும். நாம் தினமும் அவரை தேட வேண்டும். நாம் அவரோடு பேச வேண்டும், அவரோடு பழக வேண்டும். அவரை சார்ந்தே நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதாவது மனித வாழ்க்கை மரம் போல நாம் இருப்பது அல்ல, ஒரு கொடி போல அவரோடு இணைந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம் அவரை அண்டிக் கொள்வோம். ஒரு கொடியானது ஒரு கம்பத்தின் மேல் சுற்றப்பட்டு அது தான் எதிராவது ஒரு மலை மேலோ ஒரு பாறையின் மேலோ அது சார்ந்து அதன் மேல் ஊர்ந்துதான் வளர்ந்து வாழும். ஒரு திராட்சை கொடி போல. கர்த்தருடைய பிள்ளைகள் திராட்சை கொடிக்கு உவமையாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாமும் திராட்சை கொடியாக இருப்போம். கர்த்தர், நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் என்று சொல்லி இருக்கிறார். அது இதுதான். கர்த்தரோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். அன்றன்றுள்ள அப்பம் நாம் கேட்கிறோம் என்றால் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நாம் தேட வேண்டும். அவருடைய சாப்பாடு என்ற ஒரு காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் பொருளாகும். இன்னொன்று, அவருடைய வார்த்தையையும் நாம் புசிக்க வேண்டும். நம்முடைய மாம்ச ரீதியான நம் சரீரத்திற்கு ஆகாரம் தேவை. இவ்வுலக வாழ்க்கையின் மாம்ச உலக வாழ்க்கைக்கு நம்மளுக்கு பணம் தேவை, பொருள் தேவை, நிறைய தேவைகள் உண்டு. அதே போல நம் ஆத்துமாவுக்கும் நம் ஆவிக்கும் பசிக்கும், அதற்கும் ஆகாரம் கொடுக்க வேண்டும். அதை இந்த உலகத்தில் எங்கு போய் தேடுவோம்? அதுதான் வேத வசனம். வேத புத்தகம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். தினமும் எடுத்து நீ இதை புசி என்று. அதுதான் வேத வசனம். அந்த ஆகாரத்தை நாம் தினமும் புசிக்க வேண்டும். அப்பொழுது நம் ஆத்துமா கொழுமையுள்ளதாக மாறும். நம் ஆத்துமா கர்த்தருடைய வசனங்களை புசிக்க புசிக்க, நாம் வசனங்களை வாசித்து தியானிக்க தியானிக்க நம் ஆத்துமா பலன் அடையும். அது சோர்ந்து போயிருக்கிற அந்த ஆத்துமா உயிர் பெற்றிடும். எல்லா தைரியமும் உண்டாகும். எந்த துன்பம் வந்தாலும் கலங்காது, தைரியமாக இருக்கும், பயப்படாது. எது வந்தாலும் நான் நிற்கிறேன் என்று எழும்பி நிற்கும் நம்முடைய மனம். நம் மனதிற்கு பலன் தரக்கூடிய ஆகாரம், சத்து தரக்கூடிய ஆகாரம், சத்துள்ள ஆகாரம் கர்த்தருடைய வேத வசனம் மட்டுமே. வேற எந்த போதனைகளும் நம்ம ஆத்துமாவை உயிர்த்தெழும்ப பண்ண முடியாது. நம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்க பண்ண முடியாது, பலனடைய பண்ண முடியாது. கர்த்தருடைய வார்த்தைகளே அது பலனடைய பண்ணும். கர்த்தருடைய வசனமே அதை செய்யும். நம் ஆத்துமாவுக்கு அது ஆகாரமாக இருக்கிறது கர்த்தருடைய வார்த்தைகள். கர்த்தரிடத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய ஆவியை பெற்றுக் கொள்கிறோம். நம் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யும் போது அப்பொழுது நம்முடைய சரீரம் பலனடையும், நம்முடைய ஆத்துமா பலனடையும், நம் ஆவி பலனடையும். இவ்வுலக வாழ்க்கையில் நாம் வெற்றி பெறுவோம். இந்த அன்றன்றுள்ள ஆகாரம் என்பது ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றிற்கும் தேவை. அதை நாம் புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். வெறும் சரீரத்திற்கு மட்டுமே ஆகாரம் கொடுக்கிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு தந்த ஆவிக்கும் நம் ஆத்மாவுக்கும் ஆகாரம் தர வேண்டும். அது கர்த்தருடைய வசனத்தினாலும் கர்த்தருடைய வார்த்தையினாலுமே அது கிடைக்கும். அன்றன்றுள்ள ஆகாரம் என்பது அன்றன்றைக்கு நமக்கு ஆகாரம் கொடுக்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கைக்கு மொத்தமாக வேதாகமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, எல்லா வார்த்தைகளும் மொத்தமாக. ஆனால் அன்றன்றைக்குரிய ஆசீர்வாதம் என்பதை அன்றன்றைய வசனம் நமக்கு கொடுக்கிறது. அதை நாம் தினமும் எடுத்து ஒவ்வொரு வசனத்தை படிக்கும்போது அந்த ஆகாரம் அந்த நாளுக்குரிய, அந்த நாளின் பசிக்கேற்ற நம் ஆத்துமா ஆவி உயிர் தெழும்ப பண்ண அது பலன் அடைய, நம் ஆத்துமா பலனடைய, நம் ஆவி பலனோடு இருந்து எல்லாவற்றையும் ஜெயிக்க இந்த ஆகாரம் பயன்படும். வேத வசனங்களை நாம் தினமும் தியானிப்போம். அதுவும் நமக்கு சிறந்த ஆகாரமாக இருக்கிறது. அன்றன்றுள்ள ஆகாரம் என்பது சரீரப்பிரகாரமான ஆகாரமும் சரி, வேத வசனங்களும் சரி, கர்த்தருடைய வார்த்தைகள், தீர்க்க தரிசனங்கள், கர்த்தரை துதிக்கிற நம்முடைய துதி பலி செலுத்துவது, இது எல்லாம் நம்ம ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும், நம்ம ஆவியை உயிர்ப்பிக்கும், அது பலனடைய பண்ணும். முழுவதுமாக நாம் பலனடைய முடியும். முழு மனிதனும் ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் பலனாக இருந்தால்தான் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், இவ்வுலகத்தை வெற்றி கொள்ள முடியும், வெற்றி பெற முடியும். ஆத்துமா அழிந்து போனால் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அது பலனற்றதா இருந்தால் சோதனை வரும்போது விழுந்து விடுவோம். ஆத்துமா பலன் இல்லை என்றால் என்ன வரும்? ஒரு சிறு துன்பம் வந்தாலே சோர்ந்து போய் விடுவோம். ஒரு பெரிய பிரச்சனை வந்தால் கர்த்தரை விட்டு ஓடி போய் விடுவோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அந்த மனம் பலனடையாமல் இருந்தால் அதுதான் நடக்கும். நம் ஆவியையும் ஆத்துமாவையும் பலனடைய பண்ணுகிற ஊட்டச்சத்து என்பது கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய வசனங்கள் தான் நம்மை உயிர்ப்பிக்க முடியும், நம்மை பலனடைய பண்ண முடியும். அதை நாம் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும், மறந்து போகக்கூடாது. இது மிக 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 முக்கியமானது. சரீரம் பலனடைந்தால் ஒரு சில மணி நேரத்தில் கொஞ்சம் ஓய்வெடுத்து கொஞ்சம் சாப்பிட்டால் நாம் பலனடைந்து விடுவோம். அதே போல நம்ம ஆத்துமா நீண்ட காலமாக பசியோடு இருக்கும். வேதத்தை வாசிக்காதவர்கள், ஜெபிக்காதவர்களுக்கு அவர்கள் ஆத்துமா தொய்ந்து போயிருக்கும். அந்த நேரத்தில் ஒரு சாத்தான் ஒரு இடைஞ்சல் கொண்டு வந்தால், கடைசி காலத்தில் அந்தி கிறிஸ்து வந்து இந்த உலகத்தை மிகவும் துன்பப்படுத்த போகிறான். நம்முடைய ஆயுள் நாட்களிலேயே, நாம் வாழும் இந்த நாட்களில் அவன் வரப்போகிறான். அவனை எதிர்பார்த்து ஊழியர்கள் காத்திருக்கிறார்கள். அவன் வந்து விடுவான், உலகம் என்ன செய்ய போகிறது என்று தம்முடைய தீர்க்கதரிசிகளுக்கு, தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி விட்டார். உபத்திரவ காலம் மிக மிக சமீபமாய் இருக்கிறது. நாம் இப்பொழுது சந்திக்க போகிறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது இப்பொழுதே நாம் வேத வசனத்தை தியானித்து கர்த்தரோடு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை பெற்று அவருடைய வரங்களை பெற்று நம் ஆத்துமாவையும் ஆவியையும் கொழுமையுள்ளதாக ஆக்கி வைத்திருந்தால், பலனுள்ளதாக மாற்றி வைத்திருந்தால், அந்தி கிறிஸ்துவோடு யுத்தம் பண்ணி உபத்திரவ காலத்தை வென்று அந்த பாடுகளை எல்லாம் சகித்து வென்று போராடி நாமும் நம்மை காப்பாற்றி பிறரையும் காப்பாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்போம். அதற்கு பெயர்தான் ஆயத்தமாகுதல், கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாகுதல். அப்படியானால் நாம் பலப்பட வேண்டும். ஆயத்தப்படுதல் என்றால் நாம் பலனடைய வேண்டும், ஆயத்தமாய் இருக்க வேண்டும். ஆவியும் ஆத்துமாவும் பலனடைய வேண்டும் என்றால் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். வேத வசனத்தை தியானிப்பது, ஜெபிப்பது, அந்நிய பாஷையில் ஜெபிப்பது, பிறர்க்காக விண்ணப்பித்து ஜெபிப்பது, யுத்த ஜெபம் செய்வது போன்ற ஆவிக்குரிய காரியங்கள் பல உண்டு. கர்த்தருடைய வசனங்களை தியானித்து பழக வேண்டும். அவரோடு பேசி பழக வேண்டும். அவரிடத்திலிருந்து தீர்க்க தரிசன அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவரிடத்திலிருந்து வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி பல காரியங்களை நாம் பெற்றுக்கொண்டு கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த ஓட்டத்தை ஓடி முடிக்க வேண்டும் என்றால் இந்த காரியங்களை எல்லாம் நாம் செய்து பழக வேண்டும். இதை கற்றுக்கொண்டு பலனடைந்து இருந்தால்தான் அந்தி கிறிஸ்துவோடு போராடி ஜெயிக்க முடியும். இல்லை என்றால் அது மகா பயங்கரமானதாக முடிந்துவிடும். அந்த இல்லை என்றால் என்ற வார்த்தையே நம் வாழ்க்கையில் வர வேண்டாம், வரவும் கூடாது. நாம் இப்பொழுதே ஆயத்தமாவோம். இப்பொழுதே காலம் தாமதமாகிவிட்டது. சீக்கிரமாய் ஆயத்தப்படுவோம். நீண்ட காலம் இல்லை, இன்னும் 50 வருடத்திற்கு 100 வருடத்திற்கு என்று சம்பாதித்து சொத்து சேர்த்து வைத்துக் கொண்டு இருக்காமல் நம்முடைய தேவைகளுக்கு சம்பாதித்து நம்முடைய தேவைகளை அன்றன்றுள்ள அப்பத்தையும் அன்றன்றுள்ள தேவைகளையும் கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு அதற்காக மட்டும் உழைத்து சம்பாதித்து கர்த்தர் நிமித்த வாழ்க்கையில் ஓடி உலக வாழ்க்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிராமல் இன்னும் பல தலைமுறைகள் வரும் என்று காத்து கொண்டிருக்காமல் அப்படியெல்லாம் வரப்போவது இல்லை. கர்த்தருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. நம் கண்கள் காணும். அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் ஆகாரத்தை கொடுக்கும் போது அன்றன்றைய மன்னாவை அன்றன்று அவர்களுக்கு கொடுத்தார். நாம் பறக்கிற பறவை போல நம் இருதயம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் காரணம். அதாவது கவலையற்று இருக்க வேண்டும். நாளைய தினத்தை குறித்து நாம் கவலைப்படக்கூடாது என்பதற்காக தான் இந்த ஜெபத்தை கர்த்தர் செய்ய சொல்லுகிறார். இன்று நாம் கேட்டு பெற்றுக்கொள்கிறோம். நாளைய தினம் காலையில் எழுந்ததும் அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்று ஜெபிக்கிறோம். இப்படி தினமும் நாம் அப்படி ஜெபித்துக் கொண்டு பெற்றுக் கொண்டிருக்குமானால் நாம் ஏன் நாளைக்கு என்ன ஆகாரம் கிடைக்கும் என்று யோசிக்க போகிறோம்? நாம் யோசிக்கவும் தேவையில்லை. அதை பற்றி நான் கிடைக்குமா கிடைக்காதா என்ற கவலையும் தேவையில்லை. அப்படி நாம் கவலையற்றவர்களாக நிம்மதி உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படி மன முறிவு இருக்காது, சரீர பலவீனம் இருக்காது. நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்காக சரீர பிரகாரமான ஆரோக்கியமும் நமக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் அப்படி சொல்லுகிறார். நாளைக்கு நாளைக்கு என்று யோசித்துக் கொண்டிருக்காதே. அடுத்த வருடத்திற்காக, பிள்ளைகளுக்காக, பின்பு பேர பிள்ளைகளுக்காக என்று நாளைய தினத்திற்காக ஓடி ஓடி இன்றைய தினத்தை, இந்த வாழ்க்கையை இழந்து விடுவார்கள். இந்த உலகத்தில் எந்த மனிதனும் அனுபவிக்க முடியாத நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நாம் அனுபவித்து வாழலாம். இதுதான் உண்மையான சந்தோஷமான வாழ்க்கை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.